வந்திருந்த லேடி சொன்னதில் சுத்தமாக நம்பிக்கையே இல்லாத காவேரியோட குடும்பத்தில் இருக்கவங்களோ போலீஸ்க்கு கால் பண்ணி வர வச்சிடுறாங்க. போலீஸுமே என்ன நடந்துச்சுன்னு முழுசாக அந்த லேடி கிட்ட கேட்க அவங்களுமே அவங்களோட ஹஸ்பண்டாக சந்தானம் கத்தாரில் வந்து வாழ்ந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாமல் அதுக்கான ஆதாரமாக இருக்க ஃபோட்டோஸையுமே காட்டுறாங்க. ஆனால் அதையுமே நம்பாத காவேரியோட குடும்பத்தில் இருக்கவங்க இவங்க பணத்துக்காக தான் இங்கே வந்திருக்காங்க, வீட்டை விற்க போகிறோன்றத தெரிஞ்சதுக்கப்புறமா தான் இவங்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்ல, அதுக்கு அந்த லேடியும் நாங்கள் இப்போ ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு முழுசாக ஆதரவாக இருந்தது அவர் மட்டும்தான், அவரும் இப்போ இறந்து 4 வருஷங்கிட்ட ஆக போகுது, இது வரைக்கும் சமாளித்ததே பெரிய விஷயமா இருந்துச்சு, ஆனால் இதுக்கப்புறமும் எதுவுமே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, தேனியில இருந்தோம். இப்போ வீட்டை விற்கிற விஷயத்த தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இங்கே வந்து இவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன் இந்த உண்மையை முன்னாடியே இவங்க கிட்ட சொல்லலாம் தான் நினச்சோம், ஆனால் அவர் இறந்த விஷயமே எங்களுக்கு ரொம்பவே லேட்டாக தான் தெரிஞ்சிச்சு, அதனால தான் எங்களால் சரியான நேரத்துக்கும் வர முடியல, இவங்க கிட்ட எந்த உண்மையுமே சொல்ல முடியல. ஏன் இவங்க இதே வீட்டில் இருந்திருந்தா கூட நாங்கள் என்றைக்கோ வந்து எல்லாத்தையுமே சொல்லியிருப்போம். அவருக்கு நாங்கள் எல்லாரும் ஒரே குடும்பமாக வாழ்கிறதுல தான் சந்தோஷமே இருந்துச்சு. ஆனால் அவராக வந்து இந்த விஷயத்த சொல்லுவாருன்றதுக்காக தான் நாங்கள் காத்திருந்தோம். ஆனால் அந்த காத்திருப்பு எல்லாமே வீணாக போயிடுச்சு. ஒருவேளை உங்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னா தயவு செஞ்சு நீங்களும் கூட கட்டாக்க வந்து அங்கே இருக்கவங்க கிட்ட விசாரித்து பாருங்கள், அவங்க உண்மையை சொல்லுவாங்க. ஏன் அங்கே இருக்கவங்களுக்கு அவருக்கு இப்படி ஒரு குடும்பம் ஊரில் இருக்குன்ற விஷயமே தெரியாது தெரியுமான்னு சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு போலீஸ்காரங்களும் என்னப்பா கத்தாருக்கு அவங்க கூட கிளம்பி போய் நீங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வரீங்களா இல்லை என்ன பண்ணணும்? இல்லை சார், எங்களுக்கு இவங்க மேலே நம்பிக்கை இல்லை. அப்படியே நாங்கள் கத்தாருக்கே போனாலும் அங்கே ஏதாவது ஆளுங்களை செட் பண்ணி இவங்க எங்களை ஏமாற்ற மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? ஏன்னா இப்படி பணத்துக்காகவும் வீட்டுக்காகவும் இங்கே வந்து இவ்வளோ பெரிய ட்ராமா போட்டுட்ருக்கவங்க அங்கே இதையும் செட் பண்ணி வைக்காமையா வந்திருப்பாங்க. சார் எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, முக்கியமாக இவங்க போய் தான் சொல்கிறாங்கன்னு நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், அதனால தயவு செஞ்சு இவங்களை இங்கேருந்து அடித்து துரத்துங்கன்னு சொல்ல, ஆனால் போலீஸ்காரங்களும் அப்படியெல்லாம் எப்படிப்பா பண்ண முடியும், இந்த பொண்ணும் உண்மையை சொல்கிற மாதிரி தான் தெரியுது, அப்படி இல்லைனா பேசாமல் இந்த ஊரில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களான்னு கேட்க, அதுக்கு அந்த லேடியும் ஆ இருக்காங்க சார், பசுபதினு ஒரு அண்ணா இருக்காங்க, அவங்களுக்கு எங்களை பற்றி எல்லாமே தெரியும், ஏன் அவங்க கூட நாங்கள் ஃபோனில் கூட பேசியிருக்கோம் தெரியுமான்னு சொல்ல, அதுக்கு காவேரியும் பார்த்தீங்களா சார் பசுபதியா உங்களுக்கே நல்லா தெரியும், பசுபதிக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னு, அவன் எங்களோட மொத்த நிம்மதியையுமே கெடுக்கணுன்றதுக்காக இதுக்கு முன்னாடியே ட்ரை பண்ணா, ஏன் இந்த வீட்டு பிரச்சனையப்போ நீங்கள் தானே வந்து அதை டீல் பண்ணீங்க, அப்பயே அதில் அவன் பொய் சொல்கிறான்ற உண்மை தெரிஞ்சிடுச்சு, அப்போ ஓடினவன் தான் இப்போது இந்த வீட்டை விற்க போகிறோன்ற விஷயத்தை கேள்விப்பட்டு உடனடியாக இந்த மாதிரி ட்ராமா கம்பெனிலேருந்து 3 பேரை வர வச்சு இப்படியெல்லாம் எங்களோட அப்பா பேரை கெடுக்கிறதுக்காகவும் எங்கள் சொத்தை அபகரிக்கிறதுக்காகவும் பண்ணிக்கிட்டு இருக்கா சார், இப்போயாவது எங்களை நம்புங்க, இந்த விஷயத்தில் பசுபதியோட பேர் அடிப்படுதுன்னா கண்டிப்பாக இவங்க எல்லாரும் சொல்கிறது பொய் தானேன்னு சொல்ல, அதுக்கு அந்த பையனும், இங்கே பாருங்க, உண்மையாகவே அந்த அங்கிளுக்கு எங்களை பற்றி நல்லாவே தெரியும். நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க ஒன்றும் எங்களுக்கு கெட்டவங்களா தெரியல. எங்ககிட்ட பேசின வரைக்கும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் இந்த வீட்டை நீங்கள் விற்க போகிறீங்கன்ற விஷயத்த கூட அந்த அங்கிள் தான் எங்ககிட்ட சொன்னாங்கன்னு சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு மறுபடியுமே காவேரி, கங்கா, யமுனான்னு எல்லாருமே இவங்க இப்போயாவது ட்ராமா பண்ணுறாங்கன்றத புரிஞ்சுக்கோங்கன்னு போலீஸ்கிட்ட சொல்ல, ஆனால் அந்த லேடியும், சார் எங்களுக்கு இவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு ஒன்றுமே புரியலை சார். அவங்கள பற்றி எங்களுக்கு முழுசாக தெரியாது. சும்மா அப்பப்போ எங்களுக்கு கால் பண்ணாங்க, அவ்வளோதான். இப்போ கடைசியாக இப்போ தான் நாங்கள் அவங்கக்கிட்ட பேசினோம். ஏன் அவங்க என் ஹஸ்பண்ட் இறந்ததுக்கப்புறமா எங்களுக்கு கால் கூட பண்ணலை தெரியுமான்னு சொல்லிட்டு லைட்டாக கண் கலங்க, இதை கேட்டுட்டு சாரதாவும், ஆமாம் அவன் எப்படி கால் பண்ணியிருப்பான், ஏன்னா இந்த மாதிரியே நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி எங்களோட சொத்தை முழுசாக அபகரிச்சிடலான்னு பிளான் போட்டான். அது முடியலன்னொன்னே இப்படி ஒரு திட்டத்தை இப்போ தானே யோசிச்சு வச்சுருக்கான். இங்கே பாரு, இதுக்கு மேலேயும் என்னால் பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்க முடியாது, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிடிச்சு தள்ளி விட, இதை பார்த்துட்டு அவங்க கூட வந்திருந்த அவங்களோட பையனும், ஹே அவ்வளோதான் உனக்கு மரியாதை கெட்டுரும், என் அம்மா மேலாம் கை வைக்கிற வேலை வச்சுக்காதன்னு எகிரிக்கிட்டு வர, இதை பார்த்துட்டு காவேரியும் அவங்க முன்னாடி எகிரிக்கிட்டு போகிறாங்க. ரெண்டு பேரும் பட்டதை பார்க்கும்போது விஜய்க்கு ஒரே மாதிரி கேரக்டர் மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் காவேரி அவங்க சமாதானப்படுத்திட்டு, சார் இதுக்கு வேற ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சார், ஏன்னா கண்டிப்பாக எங்களால் இவங்க சொல்கிறது எதையுமே ஆதாரம் இல்லாமல் நம்ப முடியாதுன்னு சொல்ல, உடனே அவங்க கூட வந்திருந்த அந்த பொண்ணும், அப்போ ஃபோட்டோஸ் இருக்குல்ல அதை கூடவா உங்களால் நம்ப முடியல? அப்படி இல்லையா, அங்கே நாங்கள் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது எங்களோட அப்பான்ற ஸ்தானத்துலேருந்து அவர் தான் எல்லா விஷயத்தையுமே பண்ணியிருக்காங்க, அதோட சர்டிஃபிகேட் கூட இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்து காட்ட, போலீஸ்காரங்களோ வந்திருந்தவங்க 3 பேரும் சொல்கிறது உண்மைன்ற மாதிரி முழுசாக நம்ப ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி விஜய்கிட்டையும் சாரதா கிட்டேயும் எனக்கு என்னமோ இவங்க எல்லாரும் சொல்கிறத பார்த்தா உண்மைதான் தோணுது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வீட்டு பத்திரத்தோட டாக்குமெண்ட், தோட்டத்தோட டாக்குமெண்ட் சொல்லிட்டு எல்லாத்தோட ஜெராக்ஸும் இவங்க கையில் எப்படி வந்துச்சு? ஒன்று கண்டிப்பாக அதை சந்தானம் தான் அவங்கக்கிட்ட கொடுத்துருக்கணும். அப்படி இல்லையா நீங்கள் சொன்ன மாதிரி பசுபதி கூட கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் யோசிச்சு தான் முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு, ஆமாம் நீங்கள் கத்தார்லேருந்து வந்ததுக்கான பாஸ்போர்ட் இருக்கா? ஆ இருக்குது சார், இந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாஸ்போர்ட்டை எடுத்து கொடுக்க, அதை வாங்கி செக் பண்ண போலீஸ்காரங்களும் சாரதாவோட குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை தர மாதிரி, இங்கே பாருங்கப்பா இவங்க சைடு எல்லாமே கரெக்டாக இருக்குது, இவங்க சொன்ன மாதிரி 2-3 மாதத்துக்கு முன்னாடி தான் இவங்க கத்தார்லேருந்தே வந்திருக்காங்க, அதுக்கான ஆதாரம் இதோ பாஸ்போர்ட்லேயே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோஸு எல்லாம் ஃபோட்டோஷாப் பண்ண மாதிரிலாம் தெரியல, ஒரிஜினலாக எடுத்த மாதிரி தான் தெரியுது. ஏன் ஸ்கூல் டாக்குமெண்ட் முதற்கொண்டு அவங்க ப்ராப்பராக தான் வச்சுருக்காங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சு சந்தானத்தோட குடும்பமாக இருக்கதா நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை முடிச்சு வைங்கன்னு பேச, ஆனால் காவேரியும் அது எப்படி சார்?
வந்ததுலேருந்து நீங்களுமே அவங்களுக்கு சப்போர்ட்டிவாகவே பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒருவேளை பசுபதி உங்களையுமே வந்து பார்த்தானான்னு சொல்லிட்டு அவங்க போலீஸ்கிட்டயே எகிரிக்கிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு போலீஸ்காரங்க கோபத்தோட, இங்கே பாரு, எங்களை பற்றி தப்பாக பேசுகிறவளை வச்சுக்கிட்ட அப்புறம் அவ்வளோதான். போலீஸ்காரங்கன்னா யாருன்னு உனக்கு தெரியாதா என்ன? உண்மை என்னன்றதை ஏற்றுக்க மனசு இல்லைனா அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்க பழகணும். தேவையில்லாமல் அடுத்தவங்க மேலே இப்படி பழியை தூக்கி போடக்கூடாது. ஏதோ கர்ப்பமாக இருக்க பொண்ணாக இருக்கனால இவ்வளோ சாஃப்டாக நாங்கள் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு என்ன உங்கள் ஒய்ஃப் கிட்டலாம் போலீஸ் அதிகாரிகிட்ட எப்படி பேசணும்னு சொல்லி கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்க உடனே ஷாக்கான விஜயும், சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவ அவங்களோட அப்பாவை பற்றி இவங்க சொல்கிறத ஏற்றுக்க முடியாதனால இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. எங்களுக்கு இன்னுமே இந்த விஷயத்தில் கிளாரிட்டி வேணும். அதுக்காக பேசாமல் நம்ம ஏன் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கக்கூடாது? இதை கேட்டுட்டு உடனடியாக அந்த லேடியும், ஆமாம் சார் அது கூட சரியாக தான் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு என்ன சொன்னாலும் எங்கள் மேலே நம்பிக்கை இல்லைல்ல, பேசாமல் அதையே பண்ணிடலாம். நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலுன்னு சொல்லுங்கள், நாங்கள் என் பையனையும் பொண்ணையும் கூட்டிகிட்டு வரேன். இதோ இவங்க 3 பேருக்கும் ஏன் 4 பேருக்குமே சேர்த்து டிஎன்ஏ டெஸ்ட்டை எடுத்துடலாம். அதை வச்சு கண்டிப்பாக இவரோட அப்பா சந்தானதான்றதை நீங்கள் உண்மையாக புரிஞ்சுக்கிட்டா சரிதான்னு சொல்லிட்டு அவங்க உடனடியாக போலீஸ் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடியே டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா நிவினுக்கும் விஜய்க்கும் ரொம்பவே ஷாக் ஆகுது. ஏன்னா உண்மை அவங்க பக்கம் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் எந்த ஒரு சலனமுமே இல்லாமல் ஓகே சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அதையுமே பண்ணுறாங்கன்னா ஒருவேளை இவங்க சொல்கிறது உண்மையாக இருக்குமோன்னு யோசிக்க ஆரம்பிக்க, ஆனால் கங்கா, யமுனா, காவேரின்னு 3 பேருமே சரி சார் நீங்கள் சொல்கிற இடத்துல டிஎன்ஏ டெஸ்ட் வச்சுக்கலாம், கண்டிப்பாக இந்த லேடி பசுபதி மேலே இருக்க நம்பிக்கையால் தான் டிஎன்ஏ டெஸ்ட்டில் ஃபோர்ஜரி ஏதாவது பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க சார். இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்படவே மாட்டோம். டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்னா அதுக்கு என்ன ப்ராசஸ்ன்னு கேட்க, அதுக்கு போலீஸ்காரங்களும் முதல்ல 2 பேரும் ஒரு எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணுங்க, அதுக்கப்புறமா நாங்கள் மற்ற ப்ராசஸ் ஆரம்பிக்கிறோன்னு சொல்ல, ஆனால் விஜயும் சார் வேண்டாம் சார், கேஸ்லாம் எதுவும் வேண்டாம், இதை வெளியே வச்சு நாங்களே தீர்த்துக்கிறோம். ஆனால் என்ன ஒரு சாட்சிக்காக நீங்கள் மட்டும் எங்கள் கூட இருந்தால் போதும், ஏன்னா நிரூபிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரம் வேணும்ல, அதனால் அதை மட்டும் நீங்கள் பண்ணுறீங்களான்னு கொஞ்சம் பொலைட்டாக கேட்க உடனே போலீஸ்காரங்களும் சரி சரி கேஸ் கீஸுன்னு போட்டால் அது இதுன்னு நாங்கள் தான் அலைய வேண்டியது இருக்கும், இதுவும் நல்ல முடிவு தான், பேசாமல் நாளைக்கு நாங்கள் எந்த ஹாஸ்பிட்டலுன்ட்டு பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறோம், அப்போது நீங்கள் எல்லோரும் வர வேலையை பாருங்கன்னு சொல்ல, உடனே அங்கே இருந்த அந்த லேடியுமே சார் இப்போ எங்களுக்கு இங்கே தங்க இடமே இல்லை சார், நான் வேறு பொம்பளை பிள்ளையை வச்சுருக்கேன், அதனால் எங்களுக்கு இந்த வீட்டில் தங்குறதுக்கு நீங்கள் தான் ஒரு வழி பண்ணணும்னு சொல்ல, ஆனால் சாரதாவும் பாருங்கள் சார் பாருங்கள், வீட்டில் தங்கணுமாமே, யார் வீட்டில் யார் தங்குறது, இங்கே பாருங்கள் சார், இவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்குள்ளே வந்து இடம் பிடிச்செல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, என்னாலலாம் என் வீட்டுக்குள்ளே வேற யாரையும் விட முடியாது, இவங்களெல்லாம்.
கொஞ்சம் உள்ளே விட்டால் போதும் நம்மளோட தலையிலேயே ஏறி உட்காந்துருவாங்க. அப்படிதான் அந்த பசுபதியும் நாங்கள் உள்ளே விட்டோம், அவனும் எங்களை நல்லா வச்சு செஞ்சுட்டான்ல. இப்போது அதே மாதிரி தான் ஒரு பிளானை போட்டுக்கிட்டு இருக்காங்க சார். அதனால் எங்களாலலாம் யாரையும் எங்கள் வீட்டுக்குள்ளே விட முடியாது. இவங்களை எங்கேயாவது போய் தங்கிக்க சொல்லுங்கள், எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்ல. உடனே அப்போது அந்த லேடி கூட வந்திருந்த அந்த பையனுமே, சார் இந்த வீட்டில் எங்களுக்கும் உரிமை இருக்குது, அதுவும் இது என் அப்பாவோட வீடு, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கான மொத்த உரிமையும் என்கிட்ட இருக்குது. யாரும் என்ன இங்கே இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான உரிமை மட்டும்தான் இல்லை. அம்மா நீ எதுக்காகம்மா தேவையில்லாமல் இவங்க கிட்டலாம் கேட்டுக்கிட்டு இருக்க, இது நம்ம வீடுமா, நீ வாமா உள்ளன்னு சொல்ல. உடனே மறுபடியுமே தகராறு ஸ்டார்ட் ஆக அங்கிருந்த கங்கா, யமுனா, காவேரின்னு 3 பேருமே யாரையுமே உள்ளே விட மாட்டோன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய்க்கும் நிவினுக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியாததுனால அவங்க அவங்க 3 பேரையுமே சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கா. உடனே போலீஸ்காரங்களும் அடிச்சு நிறுத்துங்க, நாளைக்கு தான் எல்லா உண்மையும் தெரிய போகுதுன்னு சொல்லுதில்ல, அப்புறம் எதுக்காக தேவையில்லாமல் இப்படி சண்டை போட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்படி இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க பக்கத்து வீட்டில் இருக்கவங்களே உங்கள் மேலே கேஸ் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. முதல்ல அமைதியாக இருக்க போறீங்களா இல்லையான்னு அவங்க ஒரு மிரட்ட மிரட்ட அப்போ தான் இந்த பக்கம் இருக்க பையனும் அந்த பக்கம் இருக்கவங்க எல்லாருமே அமைதியும் அடைகிறாங்க. ஆனால் அந்த லேடியும், சார் நிஜமாகவே எங்களுக்கு இங்கே இருக்க இடமே இல்லை சார், பேசாமல் நீங்களே ஒரு இடத்த அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, நாங்கள் அங்கே கூட இருந்துக்கிறோம், உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா எப்படியும் நாங்கள் இந்த வீட்டுக்கு வர தானே போகிறோம், அதனால் எங்களுக்கு இன்றைக்கி எந்த பிரச்சனையும் இல்லை சார், நீங்கள் ஆனால் ஒரு இடத்த மட்டும் பார்த்து கொடுத்தா நல்லாயிருக்கும். உங்களுக்கே தெரியும் இவ பொம்பளை பிள்ளை சார், எப்படி சார் இவளை தெரியாத இடத்துல வெளியே தங்க வைக்க முடியும்னு சொல்ல. உடனே விஜயும், சார் பேசாமல் இவங்க 3 பேரும் இங்கே இருக்கட்டும் சார், 3 பேருக்கு ஒரு ரூமை கொடுக்குறோம், அங்கேயே இருக்கட்டும், நாளைக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு சேர்ந்தே கிளம்பி வந்துடுறோம்னு சொல்ல. இதை கேட்டுட்டு கடுப்பான காவேரியும், ஏங்க நீங்கள் புரிஞ்சுதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா என்ன, இவங்க தான் ஃபோர்ஜரி பண்ணுற ஆளுங்கன்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அப்புறம் என்ன இந்த வீட்டில் நீங்களே அவங்களுக்கு இடம் கொடுக்குறீங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, முதல்ல அவங்கள வெளியே துரத்துங்கன்னு சொல்ல. அதுக்கு காவேரியை கொஞ்சம் ஷாக்கோட பார்த்த விஜயும், என்ன காவேரி நீயா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இவங்க கெட்டவங்களாவே இருந்துட்டு போட்டும், ஆனாலும் தங்கறதுக்கு ஒரு இடம் வேணும் தானே கேட்குறாங்க, என்னைக்கு இருந்தாலும் நாளைக்கு உண்மை தெரிய போதில்ல, இன்னையோடு அவங்க இந்த வீட்டில் தங்குறது கடைசி நாளாக இருந்துட்டு போட்டோம், அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இங்கே இருக்காங்கன்னு நம்மளும் தான் பார்ப்போமே, எல்லாத்துக்கும் மேலே சொன்ன மாதிரியே இவங்களுக்கு தங்க இடம் இல்லைல்ல, அப்புறம் எதுக்காக நம்ம உதவி பண்ணாமல் இருக்கணும், நமக்கு கெட்டதே பண்ணாலும் அவங்களுக்கு நம்ம நல்லது தான் நினைக்கணும்னு நீ தானே எங்களுக்கு சொல்லித்தந்த, அப்புறம் ஏன் நீயே இப்படி கல் நெஞ்சுக்காரி மாதிரி மாறிட்டேன்னு சொல்ல. அப்போ தான் தான் ஏன் இவ்வளோ கொடூரமாக பேசிக்கிட்டு இருக்கோன்னு புரிஞ்சுக்கிட்ட காவேரியும், சரி விஜய் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, இவங்க எங்கள் அப்பாவை பற்றி சொன்னதுக்கு அப்புறமா என்னால் நிதானமாகவே இருக்க முடியல, அதனால தான் கோவத்தில் இப்படி பண்ணிட்டேன். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், இவங்க இந்த வீட்டில் இருந்தால் இருந்துட்டு போட்டும், ஆனால் என் முன்னாடி மட்டும் வந்துடவே கூடாது. ஏன்னா எனக்கு இவங்களை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ ஆத்திரமாக வருது, கோவத்தில் வயசு கூட பார்க்காம அடிச்சிருவணும்னு பயமாக இருக்குன்னு வந்திருந்த லேடியை ரொம்பவே அவமானப்படுத்துகிற மாதிரி காவேரியே பேசிடுறாங்க. இதை பார்த்துட்டு அந்த லேடியோட பையனும் காவேரி கிட்ட சண்டை போகிறதுக்காக மறுபடியுமே எகிரிக்கிட்டு போக, ஆனால் அவங்களோட அம்மாவும் கண் கலங்கி தன்னோட கண்ணீர் தொடச்சிக்கிட்டு, வேண்டாண்டா, என்னைக்கா இருந்தாலும் நாளைக்கு உண்மை தெரிஞ்சிடும்ல, அதுக்கப்புறமா அவங்க நம்மளை பற்றி புரிஞ்சுப்பாங்க, செஞ்ச தப்புக்காக நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க, நீ தயவு செஞ்சு எனக்காக சண்டை போடாதடா, அவங்க தான் சொல்லிட்டாங்கல்ல சார், நாங்கள் இப்போ உள்ளே போகிறோம், நாளைக்கு நீங்கள் சொல்கிற டைமுக்கு நாங்கள் வந்துடுறோம் சார்னு சொல்லிட்டு ரொம்பவே நன்றின்னு கையெடுத்து கும்பிட்டு போலீஸ்காரங்களுக்கு நன்றி சொல்ல, போலீஸ்காரங்களும் இந்த பொம்பளை பண்ணுறது எல்லாத்தையும் பார்க்கும்போது உண்மைதான் நினைக்கிறேன், பார்ப்போம் நாளைக்கு டிஎன்ஏ டெஸ்ட்டு வரட்டும், அதுக்கப்புறமா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு விஜய் கொஞ்சம் என்கிட்ட வரீங்களா, உங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு விஜயையும் நிவினையும் தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு அவங்க எல்லாரும் எமோஷ்னலில் உண்மையை ஒத்துக்காமல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், ஒருத்தங்க யாராவது பொய் சொல்கிறாங்கன்னா முதல்ல இந்த மாதிரி எல்லாம் பேசவே மாட்டாங்க. முக்கியமாக போலீஸ்க்கும் அவங்க பயப்பிடல, டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் பயப்படலன்னா அவங்க சொல்கிறது உண்மையாக இருக்க தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க எல்லாரையும் இதை ஏற்றுக்க பழக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். நாளைக்கு அவங்களோட மனசுக்காக டிஎன்ஏ டெஸ்ட்டையும் எடுத்து பார்த்துருவோம். எனக்கு என்னமோ என்னோட அனுபவத்துலேருந்து சொல்லும்போது இவங்க உண்மையாகவே சந்தானத்தோட குடும்பம் தான் தோணுது. நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஏன்னா இவங்க எல்லாரும் கோபத்தில் இருக்காங்க, அதனால் அவசரப்பட்டு ஏதாவது பண்ணிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு விஜய்கிட்டையும் நிவின்கிட்டையும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக, உடனே விஜயும் நிவினும் அவங்களுக்கு ஒரு ரூமை கொடுத்துட்டு நீங்கள் இங்கே இருங்க, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்க, அதுக்கு அந்த பையனும் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் தான் வயிறு நிறைய நிறைய வார்த்தைகளை கொடுத்துட்டீங்களே, அதுலேயே வயிறு நிறைஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு அம்மா நான் உனக்கும் தங்கச்சிக்கும் ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு அவங்க வெளியே கடைக்கு கிளம்பி போக, அவங்களோட தங்கச்சியும் அதாவது அந்த லேடியோட பொண்ணும், அம்மா எதுக்காகம்மா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ அவமானப்பட்டு இங்கே இருக்கணுமாம்மா, பேசாமல் நம்ம இங்கேருந்து போயிடலாமா, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லம்மான்னு சொல்ல, அதுக்கு அந்த லேடியும் எனக்கு அவன் மட்டும் இருந்திருந்தா நான் கண்டிப்பாக இந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன்டி, ஆனால் நீயும் இருக்க, அது உனக்கு கல்யாண வயசும் ஆகுது, உன் கல்யாணத்துக்காக நாங்கள் இது வரைக்கும் எதுவுமே சேர்த்து வைக்கலடி, அவர் கல்யாணத்தை இங்கே வச்சு தான் பண்ணணும், இங்கே எனக்கு அவ்வளோ சொத்து பத்து இருக்குது, மான மரியாதை இருக்குது, அதனால் நம்மளோட வாழ்க்கை இங்கே நல்லபடியாக இருக்கும்னு நம்பிக்கை காட்டி வச்சுருந்ததுனால நானும் உனக்கு அங்கே எதுவுமே சேர்த்து வைக்கலடி. ஆனால் அவர் இப்படி திடீர்னு நம்மளை விட்டு போவார்னு நான் நினச்சி கூட பார்க்கல. போனதுக்கப்புறமா இருந்த கொஞ்ச நஞ்ச நகையும் பணமுமே மொத்தமாக காலி ஆயிடுச்சு. இப்போது உன் கல்யாணத்தை யோசிச்சு பார்த்துட்டு தாண்டி நான் இந்த சொத்துல பங்கு வேணும்னு நினச்சிக்கிட்டு இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். எனக்குமே இவங்கக்கிட்ட இப்படியெல்லாம் பேசி அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு கொஞ்சம் கூட எண்ணமே இல்லை. ஆனால் எனக்கு வழி இல்லை, அதனால தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே சமயத்தில் இவங்களும் அவர் மேலே ரொம்பவே நம்பிக்கையும் பாசமும் வச்சுருந்துருக்காங்க. அதனால தான் நான் சொன்னது எதையுமே அவங்களால நம்பவே முடியல.
ஏன் அவங்கள நான் அவமானப்படுத்ததான் நினச்சி அவங்க மேலே இருக்க பாசத்தால் என் மேலே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, கொஞ்ச நாள்ல அந்த கோவம் எல்லாமே சரியாயிடும். அதுக்கப்புறமா அவர் ஆசைப்பட்டபடியே நம்மளால் முடிஞ்சால் ஒரே குடும்பமாக வாழுவோம். அப்படி இல்லையா நமக்கு கிடைக்கிற பங்கை வச்சு நம்ம எப்படியாவது நம்மளோட வாழ்க்கையை ஓட்டிக்கலாம். நானும் உன்னை எப்படியாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன்னு கண் கலங்கிக்கிட்டு அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக ரூமுக்கு வெளியே நின்று இது எல்லாத்தையுமே விஜயும் காவேரியுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை கேட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட அங்கே நிற்காத காவேரியும் உடனடியாக அங்கேருந்து ஓடி தன்னோட ரூமுக்கு போயிட்டு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயும், இங்கே பாரு காவேரி, நாளைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் வருது. ஸோ அந்த டெஸ்ட்டில் என்னவா இருந்தாலும் அதோட உண்மையை நீ ஏற்றுக்க தயாராக இருக்கணும். அதையே தான் போலீஸ்காரங்களும் சொல்லிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த லேடியை பார்க்கும்போது நான் சொல்கிறேன் தப்பாக நினைக்காத, எனக்கு உண்மையாகவே அவங்க பொய் சொல்கிற மாதிரி தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே, ஆமாம் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி உங்கள் அப்பா உங்ககிட்ட கூட எதுவுமே சொன்னதில்லையான்னு கேட்க, அதுக்கு காவேரியும் இல்லைன்ற மாதிரி தலையாட்டிட்டு மறுபடியுமே கதறி கதறி அழுதுகிட்டே, கண்டிப்பாக இது மட்டும் உண்மையாக இருக்கக்கூடாது, அப்படி மட்டும் இருந்துச்சுன்னா என் அம்மா அதை தாங்கிக்கவே மாட்டாங்க, அதுவும் என் பாட்டிக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு அவங்க எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு அழுதுகிட்டே இருக்க, அதே மாதிரி தான் தனித்தனியாக ரூமில் உட்காந்து எல்லாருமே இதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக சாரதாவுக்கு ஒரு துளி கூட தூக்கமே இல்லை. அவங்க ரொம்பவே சோகத்தோடையும் அழுதுகிட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு பாட்டி அவங்கள எவ்வளவோ சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் சாரதாவும் அவ்வளோ நல்ல மனுஷன் மேலே இவ்வளோ பெரிய பழியை போட்டுட்டு இங்கே வந்து இப்படி 3 பேரும் உட்காந்துருக்காங்களே, இந்த ஊர் உலகத்தில் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணுறவங்களும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் யாருக்கும் கடுகளவு கூட மனசால கூட எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன், எங்களுக்கா இவ்வளோ கஷ்டம் வரணும்னு சொல்லிட்டு மறுபடியுமே கதறி கதறி அழுதுகிட்டே இருக்காங்க. எந்த ரூமை பார்த்தாலும் எல்லாருமே சோகத்தில் மூழ்கி கிடக்க, இன்னொரு பக்கமும் விஜயும் ஒருவேளை காவேரி நினைக்கிற மாதிரியே இதுக்கு பின்னாடி பசுபதி தான் இருப்பானோன்னு சொல்லிட்டு அவங்களோட தெரிஞ்சவங்களுக்கு கால் பண்ணி பசுபதியோட நிலவரத்தை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கைஸ், உண்மையாகவே இதுக்கு பின்னாடி பசுபதி தான் இருந்தாங்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்க? அப்படி ஒருவேளை இது மட்டும் உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக காவேரியோட மொத்த குடும்பமும் உடஞ்சிரும். ஸோ அப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது. இது நிச்சயமாக பசுபதியோட பிளானாக தான் இருக்கணும்னு காவேரியும் விஜயும் கண்டுபிடிச்சி அந்த திட்டத்தை முறியடிச்சு மறுபடியுமே வழக்கம் போல் அவங்க பசுபதியோட ஆட்டத்தை அடக்கணும்னு யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்க? எல்லாத்துக்கும் மேலே வந்திருந்த லேடியை பார்க்கும்போதும் பாவமாக தான் இருக்குது. ஸோ ஒருவேளை அவங்க உண்மையாக தான் சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தையும் எல்லாருமே சேர்ந்து கொடுக்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?